நீரில்லா நெற்றிப்பால். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு விபூதியோ குங்குமமோ வச்சுக்கணும். அது படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி தருவோம். நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது விபூதியோ திருஷ்ணமோ வச்சுக்கிட்டா தான் காலையில் டிஃபனே கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, வச்சுட்டு வாப்பா. அது தண்டனையாக சொல்ல மாட்டாங்க, வச்சுக்கிட்டு வாப்பா, அதை வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உனக்கு கௌரவமாகவும் இருக்கும், நல்ல சிந்தனைகள் வரும். நம்ம நாடு வந்து உஷ்ண நாடு, இந்த ஆங்கில சக்தி உள்ள இடத்துல வந்து ஈரம் அதிகமாக இருக்கணும், எப்பவும் ஈரம் இருக்கணும், அதுக்காக விபூதியோ திருஷ்ணமோ குங்குமமோ இது வைப்பா அப்படின்னு. ஆனால் இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்கு சொன்னால் கூட புரிய மாட்டேங்குது. வேணா ஒரு விபூதி அப்படி வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. குங்குமம் அப்படி லேசாக தெரிஞ்சும் தெரியாமல் தொட்டு தொடாமல் அப்படி பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பெண்கள் வந்து சுத்தமாகவே சொல்லிடுறாங்க, நாங்கள் ஸ்டிக்கர் போட்டு தவிர வைக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் அந்த கருப்பு பொட்டு வைக்கிறதுங்கிறது சரி வராது. இது எதுக்கு சரி வராதுன்னா அது ஒரு ப்ரோக்ராம் பண்ணும். ஏன்னா இந்த ஒளி ஊடுருவுறது அப்படிங்கிறது கருப்பில் ஆகாது. ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறங்கள், அந்த குங்குமத்தையும் விபூதியையும் மிகப்பெரிய ஆற்றல் உங்கள் உடம்புல இருந்து வெளிப்படக்கூடிய சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய ஒருமுகப்படக்கூடிய தெளிவான சிந்தனையும் தெளிவான முடிவையும் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களால் முடிவெடுக்க முடியும். சில கஷ்டங்கள் சில பிரச்சனைகள் வருந்ததுன்னா அதுக்காக நீங்கள் தோண்டு துவளி போய் அப்படியே ஐயோ என்னால் முடியலையே. இப்போ சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே டென்ஷன் ஆகிடுறாங்க. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த நீங்கள் குங்குமமோ விபூதியோ வச்சுக்கும்போது அதை எதிர்கொள்ளக்கூடிய மனோதைரியம் மனப்பக்குவம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது தான். அதனால தான் முதல்ல பெரியவங்க நீங்கள் குடும்பத்தில் வச்சுக்கணும், நீங்கள் வச்சு காட்டணும். பிள்ளைங்களை மாத்திரம் வைங்க வைங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் முதல்ல வச்சு காமிச்சு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்பா வச்சுக்கிறாரே, அம்மா வச்சுக்கிறாங்களே, அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்க வச்சுக்கிறாங்களே, நாமளும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வச்சுக்குவாங்க. இது முதல்ல என்ன அப்படின்னா நேர்கொண்ட பார்வை, தெளிவான சிந்தனை, அமைதியான மன ஓட்டம். அதே மாதிரி நீங்கள் சமூகத்தில் எங்கே போனீங்கனாலும் உங்களை அந்த முகத்தை தேஜஸ் பார்த்துட்டு உங்களுக்குன்னு ஒரு கௌரவம். அந்த திருநீரும் விபூதியும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய திருப்பம் வந்து சேரும். ஒரு கௌரவம் தருது, பாதுகாப்பு தரும். ஆகவே SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேசுவோம் இந்த மாதிரி விஷயங்கள், சந்தேகங்கள் நம்ம நிறைய பேசுவோம். SUBSCRIBE பண்ணுங்கள். ஓகேங்களா? மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.